Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, கலைமதி பிளாக்ஸ், கலைமதி ஷார்ட்ஸ்னு ஒரு சேனல் வச்சுருப்பாங்க. அது யாரும் இல்லை, நம்ம போதை போட்டு அடிக்கடி வலைதளத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார் நம்ம இளவரசர். அவங்களோட தங்கை தான். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, வேறு லெவல் சாப்பாடு, இன்றைக்கி வேறு லெவல் சாப்பாடு அப்படிங்கிறது. இவங்க சாப்பிட்றது என்றைக்குமே வேறு லெவல் சாப்பாடு தான். இவங்க வந்து சம்பாதிச்சா சாப்பிட்றாங்க, அதாவது வலைதளத்தில் உட்காந்துட்டு அதில் வர வருமானத்தில் தான் இவங்க சாப்பிட்றாங்க. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே அடுத்த நாள் எதா கறி சாப்பிட்டா தெரியாது. ஆனால் இவங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கறி தான், அது வேறு விஷயம். பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் உடனே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அது வேறு உட்காந்துட்டு அது சாப்பிட்றதெல்லாம் வீடியோ போட்டு இன்றைக்கி வேறு லெவல் சாப்பாடு. இவங்க சாப்பிட்றது எல்லாருக்குமே தெரியணுமா? அதாவது வாரத்தில் ஏழு நாளில் அஞ்சு நாள் இவங்க கறி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியும். பத்தாவது பத்தாவது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா மித்ததுக்கெல்லாம் எதுவுமே பேசாது. அது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. எதுக்கு கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்கன்னா, கமெண்ட் ஆன் பண்ணி வச்சுருந்தா நிறைய பேர் கேட்பாங்க. அது இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சிருக்குதாட்டுக்குது, அதனால தான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கல்யாணம் பண்ணால் மாமியார் வீட்டில் போய் பணிவிடை செய்வாங்க. இந்த அம்மா அம்மா வீட்டில் உட்காந்துட்டு பணிவிடை செய்கிறாங்களாமா அப்படின்ட்டு இவங்க பேசுவாங்க. அப்புறம் நீங்கள் வேணால் பாருங்கள், என் வீட்டில் இருக்கிறது வீடியோ போடுற நீ யாருடா மானம் கட்டவனே அப்படி இப்படின்னு பேசும் பாருங்க. அப்புறம் இவங்களுக்கு வர வர வரது பூரா இலவச வருமானம் வேறு. அப்புறம் இந்த அம்மா தொண்டை வேறு அடைச்சி கிடக்குது, அந்த அளவுக்கு சாப்பிட்டேன்ட்டு ஒரு பெருமையாக ஒரு வீடியோ போ போட்டுக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு கறி ஒரு மருந்து, கறி இல்லாமல் எதுவுமே இருக்காது. பத்தாவது பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம மாமியார் வீட்டுக்கு போய் தான் பணிவிடை செய்வோம். இந்த அம்மா அம்மா வீட்லேயே உட்காந்துட்டு கேட்டால் எங்கள் குடும்பத்திலேயே வீடியோ போடுறாங்க, எங்கள் குடும்பத்தை பற்றியே நாங்கள் பேசி வீடியோ போடுறோம், உனக்கு என்னடா அப்படின்னு கேட்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு பதிவு நான் சொல்கிறேன், இவங்க சப்ஸ்கிரைபருக்குமே ஆதரவாளருக்குமே. இன்றைக்கி காஷ்மீரில் பல்காம்ங்கிற ஊரில் சுற்றுலா பயணியில் ஒரு மனைவியோட கணவரை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி எல்லா நியூஸும் போயிட்டுருக்குது. அதெல்லாம் இவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. எல்லா சேனலும் அதை பற்றி தான் நியூஸ் ஓடிட்டு இருக்குது. நம்மளுக்கு மனிதன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இவங்க சேனலில் பார்க்குற ஆளுகளுக்கு அந்த நியூஸ் எல்லாம் தெரியாது. இவங்க கறி திங்கிறது, சண்டை பிடிக்கிறது, இதுதான் மட்டும் இந்த தெரியும். அப்புறம் இந்த அம்மா வேறு வீரவசனம் பேசு, எங்களை பற்றியே பேசி வீடியோ போடுறாங்க, உனக்கு அறிவு இல்லையா, மூஞ்சி கட் வீடியோ போட மாட்டீங்களா? அதாவது சுய அறிவுங்கிறது என்ன தெரியுங்களா? இவங்க வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு தான் சுய அறிவு இல்லைங்கிறது. இந்த காஷ்மீரில் பல்காருங்கிற ஊரில் ஒரு சுற்றுலா பயணியோட ஒரு மனைவியோட கணவரை சுட்டு கொண்டிருக்கிற அந்த அம்மாவை உட்காந்து அழுதுட்டு இருக்குது. அதே வந்து பேட்டை டிவின்னு ஒரு டிவி, அதில் வேறு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் சொன்னது உண்மையாக உண்மைக்கு போகிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் தான் எல்லா சேனலும் ஓடிட்டு இருக்குது.
அந்த நியூஸ் எல்லாம் இவங்க ஆளுங்க கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. இந்த குடும்பத்தில் கறி திங்கிறது, சண்டை பிடிக்கிறது இதை மட்டும்தான். அப்புறம் இந்த அம்மா உட்காந்துட்டு வேறு லெவல் சாப்பாடு, பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம கறி எடுத்து திங்கலாமான்னு கேட்டால், என்னை பொறுத்தளவுக்கு கறி எடுத்து திங்கக்கூடாது. பண்ணாரி அம்மன் கோயில், மாரியம்மன் கோயிலுங்கிறது சக்தி வாய்ந்த கோயில். சமீபத்தால் குண்டம் திருவிழா நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த கோயிலை பற்றி ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுக்கலாம், அது இல்லை. அந்த கோயில் வந்து குண்டம் நடந்தது, அந்த குண்டத்தை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா? அது இல்லை. இன்றைக்கி வேறு லெவல் சாப்பாடு, சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லா வீட்லையும் சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தால் பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கறி எடுத்துகிட்டு வந்து சமைச்சு திம்பாங்க. இதெல்லாம் ஒரு வீடியோன்ட்டு பார்த்துக்கிறாங்க பாரு, அவங்கள சொல்லணும். அந்த காஷ்மீரில் அந்த சுற்றுலா பை சுற்றுலா பயணியோட மனைவியோட கணவனை சுட்டு கொன்றிருக்காங்க. இன்றைக்கி நாடே வந்து பரிதவிச்சிட்டு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என்னோடய சார்பாக என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இவங்க ஆதரவாளருக்கோ சப்ஸ்கிரைபருக்கோ அந்த மாதிரி ஒரு நியூஸ் தெரியாது. இவங்க எப்படா வீடியோ போடுவாங்க, இவங்கள பற்றியே பேசி வீடியோ போடுறாங்களே சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு இல்லை. சுய அறிவு இருந்தால் அந்த மாதிரி சேனலில் போய் பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் தெரிவிக்கல. அதை விட்டு போட்டு இந்த அம்மா உட்காந்துட்டு வேறு லெவல் சாப்பாடுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் இவங்க அண்ணன் குடிச்சிட்டு வை வைஃபை செருப்பில் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் கருத்து தெரிவித்தாங்க கேட்டால் கண்டிப்பாக கருத்து தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. கேட்டால் வீடியோவில் பேசியிருப்பாங்க. நான் வந்து அட்வைஸ் பண்ணேன், ஃபோனில் அட்வைஸ் பண்ணேன், எல்லாம் என்னென்னக்கோ வீடியோ போடுறாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட முடியுமா? கண்டிப்பாக போட மாட்டாங்க. அதாவது அண்ணன் என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற முதல் ஆள் பார்த்திங்கன்னா இந்த கலைமதி தான். அப்புறம் பேசி வீடியோ போடுறாங்க. எங்களை பற்றி பேசி வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமா சம்பாதிக்கணுமான்ட்டு ஒரு வீரவசனம் பேசி வீடியோ போடுவாங்க. மொத்தத்தில் இவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுய அறிவு மொத்தமாகவே கிடையாது.